Hey hi hello gamers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா my hero academy season எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபைனல் சீசனில் எபிசோட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ எபிசோட் ரிலீஸ் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பட் இப்போ தான் டைம் கிடச்சிது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது வந்து எதுனா தீபாவளி அப்படிங்கிறனால சரியாக வீடியோ போட முடியல. பட் பட் அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீவர், உடம்பு சரியில்லை, அதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. இல்லைன்னா உங்களுக்கு இந்த வீடியோ டியூஸ்டேவே கிடச்சிருக்கும். பட் எகைன் என் மேலே தான் மிஸ்டேக், சாரி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாளே உங்களுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறாங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் மைட்டை தூக்கி வச்சிருப்பான். ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காலையும் ரெண்டாக பிரித்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தூக்கி வச்சிருப்பான். ஸோ அப்போ வந்து எல்லாருமே வந்து வேண்டிகிட்டு இருப்பாங்க, யாராவது காப்பாற்ற யாருமே இல்லையா, யாராவது வந்து காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு மாதிரி அந்த ஹோப்பை இழந்த ஒரு நிலமையில இருப்பாங்க. ஏன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்குக்கோ வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்பான். ஸோ ஆல்ரெடி இவனை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீன் லாஸ்ட் சீசனில் சிகாரைக்கு பொழந்து வச்சிருப்பான். அதாவது கிட்டத்தட்ட சாகர நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா இருப்பான் பக்குக்கோ. ஸோ அந்த அளவுக்குள்ள இருக்கப்ப யாருமே எதிர்பார்க்கல ஸோ பக்கு வருவோம் அப்படின்னு. பட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்பான். ஸோ எந்திரிச்சு நின்னோடனே அது அவன் ஃபேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவன் ஆல்ரெடி அடி வாங்கி ஒரு மாதிரி தான் இருப்பான். பட் எந்திரிச்சு பார்ப்பான். எந்திரிச்சு பார்த்துட்டு இருக்கப்பவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஆல் ஃபார் ஒன் நம்ம ஆல்மைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டு இருப்போம். ஸோ அதை வந்து காமிப்பாங்க. ஸோ வயிற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிளட் வந்து லீக் ஆகும். வயிற்றுலேருந்து வாயிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லீக் ஆகும். ஸோ அதுக்குள்ளே யாராவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம பக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருந்துட்டு நம்ம மிதோரியாவை பார்ப்போம். ஸோ அப்போ சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மைட்டுக்கு ஒரு தாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது நைட் ஐயோட ஒரு தாட்டு. ஸோ நைட் ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நீ இப்படியே ஃபைட் பண்ணிகிட்டே இருப்பேன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் நீ செத்துருவ அப்படின்னு. பட் அதெல்லாம் போகிறதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு என்னென்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க, யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு, இவ சாகணும் அப்படின்னு. ஆல்மைட் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஆல்மைட் வந்து பார்த்தீங்கன்னா சாக சாகக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேண்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆன்லைன் மூலியமாக பார்த்துட்ருப்பாங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா லைக் நம்ம my hero அகாடமிலேயே ஒரு தனி செக்ஷன் இருக்குது இந்த மாதிரி வீடியோ சோர்ஸ் பண்ணுறதுக்குன்னு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணுவாங்க. ஸோ எல்லா ப்ரே பண்ணுற அந்த வேவ்ஸ், அந்த ஏர் வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டையே மாற்றிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணுறனால அவங்க ஒவ்வொருத்தரும் ப்ரே பண்ண ப்ரே பண்ண அவங்க ப்ரே பண்ண அந்த ஏர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சொல்லுவாங்களே ஒரு பட்டர்ஃப்ளை ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருக்கிறதுக்கு எங்கோ எங்கேயோ இருக்க ஒரு சுனாமி அல்லது ஒரு சூறாவளி உருவாகிறதுக்கான காரணம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை இம்பேக்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வர ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லோரும் ப்ரே பண்ண ப்ரே பண்ண இங்கே ஃபைட் நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெதரே ஃபுல்லாக அல்டிமேட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ இதெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கப்ப நம்ம மிதோரியா அண்ட் பக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காம்போவில் ஒரு அட்டாக் பண்ணுவாங்க பாருங்கள். தரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அங்கேருந்து பக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக மிதோரியா நோக்கி வரவான். ஸோ மிதோரியா நோக்கி வந்தோடனே நம்ம மிதோரியா வந்து அவனோட கியர் ஷிஃப்ட் பவர்னு ஒரு பவர் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரீகாயில், அதாவது ஃபயர் ஷூட் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலான்னு பார்ப்பான். பட் அதை யூஸ் பண்ணுறப்ப நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், அதாவது இன்னொருத்தன் அவன் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்போஸ்டர் தான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், இதை யூஸ் பண்ணினா அடுத்த தடவை உன்னால் இதை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கப்பவே இவனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வ பார்த்துட்டு சரி வேறு வழியில் இது யூஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மிதோரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவர் யூஸ் பண்ணி நம்ம பக்குவோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம பக்குவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பீடாக வந்து நம்ம ஆல்மைட்டை நோக்கி அவன் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணிவிடுவான். ஸோ அதுதான் கியர் ஷிஃப்ட் எஃபெக்ட்டுங்கிறது. ஆல்ரெடி பக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு பவரில் வந்திருக்கான். ஸோ அந்த பவர் யூஸ் பண்ணி இவன் இன்னும் கியர் ஷிஃப்ட் பவர் யூஸ் பண்ணி புஷ் பண்ணியிருக்கான் நம்ம ஆல்மைட்டை. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்பவே நம்ம ஆல்மைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டை சொன்னதை நினச்சிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி உன்னோட கதையே முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் அப்போ மிதோரியா தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோவ் பண்ணான். ஆல் அதாவது நைட் ஐ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க முடியும். அப்படியே ஒரு ஃப்யூச்சரில் பார்த்துட்டு இருக்கப்போ லாஸ்ட் சீசனில் நைட் ஐ சொல்லுவான் ஆல்மைட் கிட்ட, நீ சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு கட்டத்தில் நீ செத்துருவே அப்படிங்கிற மாதிரி. பட் இதெல்லாம் மாற்றினது நம்ம மிதோரியா தான் அப்படிங்கிற மாதிரியும் நைட் ஐ வந்து கடைசி டைமில் இருக்கப்போ நம்ம ஆல்மைட் கிட்ட சொல்லுவான். ஸோ அதெல்லாம் போயிட்டுருக்கப்பவே நம்ம பக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேறு லெவல் வெறித்தனம் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மைட்டை காப்பாற்றுறதுக்காக ஆல்ஃபார் ஒன்றை நோக்கி பறந்து வந்துட்டுருப்பான். ஸோ அப்போ அவனோட தாட்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எல்லாருமே மிதோரியாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஆல்மைட்டில் இருந்து சரி எல்லாருமே மிதோரியா மிதோரியா தான் சொன்னாங்க. பட் என்னால் அவனை பீட் பண்ண முடியும், அவனுக்கு இணையான ஒரு ஹீரோ நானும் தான் அப்படிங்கிற மாதிரி அவனோட தாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ஃபார் ஒன்றை நோக்கி பறந்து போய் நம்ம ஆல்மைட்டை காப்பாற்றிடுவான். ஸோ இவனை காப்பாற்றினதுக்கப்புறம் எல்லாம் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கவங்களாம் யாரா இவன் யாரா இவன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஐ, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மைட்டோட விஷன் தான். ஸோ நைட் ஐ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், நான் தான் சொன்னல இந்த ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு, நான் இதுக்கப்புறம் நீ இறந்துருவேன்னு நினச்சேன், பட் நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சது மிதோரியா தான், நீ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கலை, உனக்கான டைம் இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல் நைட் ஐ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிருவான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்துட்ருப்பாங்க. ஸோ யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது அவன் யார் யார் அப்படின்ட்டு. சில பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது எக்ஸ்ப்ளோஷன் குயிக் தானே, எக்ஸ்ப்ளோஷன் குயிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கு தானே யூஸ் பண்ணுவான், நம்ம பக்கு தான் காப்பாற்றிருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் மிதோரியானா தான் யாருன்னு தெரியும். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறிட்டு இருக்கப்ப, அதாவது வேர்ல்டே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிட்டு இருக்கப்ப இப்படி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறான் அப்படின்னா அவன் அவன் தானே ரியல் ஹீரோவாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்குவை வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவன் அவனுக்கு உடம்புல எந்த விதமான வலியும் இருக்காது. ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பாற்றிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான் ஆல்மைட்டு, நீ சரியாக தானே இருக்க அப்படின்னு. அது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு இவன் கேட்குறப்ப ஹெட்ஷாட் வந்து அது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி மூணு பேரும் மாற்றி மாற்றி கேட்டுப்பாங்க. ஹெட்ஷாட் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனோட பவரை வச்சு தான் நம்ம பக்குவோட அவனோட லைக் அவன் போன சீசனில் ஏற்பட்ட காயத்தை எல்லாத்தையுமே நம்ம ஹெட்ஷாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பான், ஸ்டிச் பண்ணியிருப்பான். ஹெட்ஷாட்டுங்கிறது ஒரு நூல் மாதிரி இவனோட பவர். ஸோ இந்த பவர் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருப்பான். பட் பக்குவோட ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாவே பிரிஞ்சிரும். பட் அந்த ஹார்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி இவனோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக் ஸ்டிச்சிங் மாதிரி. ஸோ இதை ஸ்டிச் பண்ணிச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அதான் இதுதான் லாஸ்ட் சீசனில் நம்ம சிகாரக்கி வந்து நம்ம பக்குவோட நெஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பவர் யூஸ் பண்ணி அடிச்சிருவான். ஸோ அடித்த வேகத்தில் அவன் நெஞ்சில் ஓட்டையே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஹெட் ஸ்டார்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுவான். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம ஹெட் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டே நின்றுச்சு, நான் என்னோட உயிர் முக்கியமாக இல்லை உன்னோட முக்கிய உயிர் முக்கியமாக நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் உன்னோட பிளட் வெசல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட ஸ்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. அதாவது நானே உன்னை காப்பாற்றலான்னு தான் பார்த்தேன், என்னோட உயிர் போனாலும் பரவாயில்லன்ட்டு, பட் உன்னோட ஸ்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன்னைய காப்பாற்றிருக்கு. அதாவது நான் உன்னை காப்பாற்றலை, நீயே தான் உன்னை காப்பாற்றிக்கிட்ட அப்படின்னு நம்ம பக்குவக்கிட்ட சொல்கிறான். ஏன்னா அந்த ஸ்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வெட்டு ஸ்வெட்டால் தான் நம்ம பக்குவோட அந்த பிளாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுது. ஸோ அந்த பிளட் வெசல் அந்த ஸ்வெட் வரப்போ நம்ம பக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பவர் யூஸ் பண்ணுறப்ப அந்த ஸ்வெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பா பிளாஸ்ட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த பிளாஸ்ட்னால அவனோட ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சிக்னலாக கன்வெர்ட் ஆகி அவனோட ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பம்பான பம்பாக ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி நம்ம எட்ஜ் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஸோ அதனால் நான் உன்னை காப்பாற்றலை, நீ தான் உன்னை காப்பாற்றிக்கிட்ட. இப்போ உன் உடம்புல சில இடத்துல பிளட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாட் ஆகிருந்தது, அதை மட்டும் தான் நான் இப்போ ரிமூவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உன்னால் ஃபுல்லாக மூவ் ஆக முடியும், பட் நீ விட்ற ஒவ்வொரு மூச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்கள யார்ரா அவன் அப்படின்னு பார்க்குறப்ப தான் எல்லாம் சொல்கிறாங்க இவன். ஏன்னா பக்குவுக்கு தெரியாது அங்கே இருக்கவன் யாருன்னு. அப்போ தான் சொல்கிறாங்க அவன் தான் ஆல் ஃபார் ஒன் அப்படின்னு. ஃபைட் எடுக்கலான்னு போகிறப்ப நம்ம ஆல்மைட் அவனை கூப்பிட்டு நம்ம ஆல்மைட்டுக்கிட்ட இருக்க ஒரு சின்ன டிவைஸ் என்னால் இதுதான் இப்போதைக்கு தர முடியும்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த ஒரு ஆமர் மாதிரியான ஒரு டிவைஸை நம்ம பக்குவோட கையில் மாட்டுட்டு நீ போய் சண்டை போடு கார்டமைட் டைனமைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ சொல்லி முடிச்சுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் நம்ம all for one. All for one பார்த்துட்டு சரி இப்போ நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, நான் ஃபஸ்ட்டு வந்து ஆல்மைட்டை கொல்றதா இல்லை நான் சிகாரக்கியை நோக்கி போகிறதா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்ப சரி ஆல்மைட்டை கூட நம்ம அப்புறமா கொண்டுக்கலாம், நம்ம இப்போ சிகாராக்கியை நோக்கி போயிட்டு அவனுக்கு என்னோடய குழுக்கெல்லாம் தந்தால் தான் அவனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிதரையும் சிகாராக்கியும் ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை நோக்கி நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கான். எல்லா பிளானும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணேன், பட் எவனாவது ஒரு சின்ன சின்ன பொடி பசங்க வந்து என்னோடய பிளானை வந்து கெடுத்துட்டு போயிடறாங்க அப்படின்னு சொல்லி ஆல் ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் எவனாவது ஒருத்தன் வந்து சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நான் என்னோடய பிளானெல்லாம் சொதப்பிடுறாங்க அப்படின்னு அதை யோசிச்சுக்கிட்டே அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக சிகாராக்கியை நோக்கி பறந்து போயிட்டுருக்கான். ஸோ அப்படி பறந்து போயிட்டுருக்கப்பவே நம்ம பக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரே ஒரு செகண்டில் அங்கேருந்து ஒரு ஜம்ப் அடிக்கிறான் பாருங்கள். ஜம்ப் அடித்த அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார் ஒன்னோட முன்னாடி வந்து நிற்கிறான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக கன்வெர்ட் ஆகிட்டான். சரியான ஸ்பீடாக இருக்குது. பறந்து வந்த வேகத்தில் ஒரே பஞ்சு தான் மூஞ்சி மேலே அவனை விட்றான் ஆல் ஃபார் ஒனுக்கு, அப்படியே தெரிச்சிட்டு போய் வந்து விழுகிறான். ஸோ இது பறந்து வந்துட்டு இருக்கப்போ நம்ம ஆல் ஃபார் ஒன் அவனை பார்க்குறான். பக்கு பார்க்குறப்ப அவனுக்கு வேற ஒரு இமேஜ் தான் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா கூடோ. கூடோங்கிறது இன்னொருத்தன் இம்போஸ்டர், அதாவது ஆல் ஆல்மைட் மாதிரி ஆல்மைட் ஆல்மைட்டோட சென்ஸு. ஸோ ஆறு பேர் இருப்பாங்கல்ல மிதோரியாவோட பவருன்ட்டு. ஸோ அதில் ஒருத்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூடோ. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகத்துக்கு வரான். அந்த எல்லா ஆல்மைட், அதாவது எல்லா ஒன் ஃபார் ஆலையும் கொன்னதுக்கப்புறம் மொத்தம் ஆறு பேரோ ஏழு பேரும் இருப்பாங்க ஒன் ஃபார் ஆல். அதில் ஒரு ஒன் ஃபார் ஆல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூடோ அப்படிங்கிறவன். ஸோ அந்த கூடோவோட மூஞ்சி தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகத்துக்கு வரும். ஸோ இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கப்ப நம்ம கம்யூனிகேஷன் சென்டரில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ அந்த ஃபைட்டில் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்பின்னர் லீட் பண்ணிட்டு இருந்த அந்த மாஸ்டர் அசோசியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேசர் இந்த laser event last cheese sorry last எபிசோடில் வந்திருக்கோம்ல. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜூர் ஆனவங்கள காப்பா காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு லொக்கேஷன். மொத்தம் ஆறு லொக்கேஷன் ஏழு லொக்கேஷனில் ஃபைட் நடந்துகிட்ருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு இல்லைன்னா நாலு லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டில் நம்ம my hero academy சேர்ந்த எல்லா ஹீரோஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைட் போயிட்டுருக்கும். அதில் ஒரு முக்கியமான இடம் தான் நம்ம ஆல்ஃபா ஒன்னும் அண்ட் சிகாரிக்கு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இங்கே போயிட்டுருக்கப்ப நம்மளோட எட்ஜ் சாரி எட்ஜ் சாட்டில் இவளை வந்து பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவளோட பவர் வந்து ஒரு ஸ்னைப்பர் ரைஃபிள் மாதிரி இருக்கும். அந்த ஸ்னைப்பர் ரைஃபிள் வச்சு ஃபயர் பண்ணான்னா செம்ம ஃபோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா போய் ஹிட் ஆகும். ஸோ லாஸ்ட் டைம் நம்ம மிதோரியா ஹண்ட் பண்ணுறதுக்கு இவளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து அனுப்பியிருப்பான். ஸோ இவளும் வந்து பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க. பட் இவளை நல்லவளாக கன்வெர்ட் ஆயிடுவா. ஸோ இவளும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறா, எல்லோரும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாஸ்ட் ஆகுது. வேறு யாரும் இல்லை அந்த பிளாஸ்ட்டு. அந்த பிளாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்குவா தான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் சொல்லிட்டு இருக்கான். ஸோ லாஸ்ட் டைம் அவன் வந்து சிகாராக்கியோட ஃபைட் பண்ணிட்டு இருக்கப்ப அவன் ஏதோ ஒரு விஷயத்தை அவன் கண்டுபிடிச்சான். அதாவது பக்குவோட பவரில் ஏதோ ஒரு அப்கிரேடான ஒரு பவரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தான். பட் அவனை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சிகாராக்கி அடிச்சிட்டான். பட் இப்போ அவன் அதை கண்டுபிடிச்சிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைட்டை வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஓவர் பவர், அந்த ஓவர் பவர்னு சொல்ல முடியாது, முன்ன இருந்ததோட ரொம்ப பவராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கு கன்வெர்ட் ஆயிருக்கான். ஸோ அது அங்கே போயிட்டுருக்கப்ப இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிதோரியாவை சிகாராக்கி கட்டி போட்டு வச்சிருப்பான். மிதோரியா அதனோட ஃபோர்த்து பவர், அதாவது பிளாக் வைப்பை வச்சு கட்டி போட்டிருப்பான். ஸோ அந்த வைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிகாராக்கி பிச்சு எரிஞ்சிருவோம். எரிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான். ஸோ அங்கே அந்த ஃபைட் அங்கே நடக்கட்டும், இந்த ஃபைட்டை நம்ம இங்கே முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம மிதோரியா சொல்லுவான், என்கிட்ட இன்னும் ஒரே ஒரு ஷிஃப்ட் கியர் தான் இருக்குது. ஸோ இந்த ஷிஃப்ட் கியரை நம்ம எப்படியோ பார்த்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஃபைட் போயிட்டு சாரி ரெண்டு ஃபைட் போயிட்டுருக்கும். Shigaraki versus Midoriya and one All for One versus Bakugo. So இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்சராக காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டுக்கு போவாங்க. சரி நம்ம சிகாராக்கி அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு ஆல் ஃபார் ஒன் ஆல்மைட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடித்து ஆல்மைட்டை கொல்றதுக்கு வே வேறு லெவல் வேகமாக போயிட்டுருப்பான். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்குகோ செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பவர் கண்டுபிடிச்சிருப்பான். ஸோ அந்த பவர் யூஸ் பண்ணுவான் பாருங்கள், செம்ம வேகமாக போயிட்டுருப்பான். அவனாலே அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எது பில்டிங் மேலே ரோடு மேலே எங்கெங்கேயோ இடித்து போயிட்டுருப்பான். பட் எந்த விதமான ஒரு வலியும் அவனுக்கு தெரியாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். அப்போ வந்து அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவுங்கிறது பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதாவது பவரோட உச்சக்கட்டத்துக்கே போயிடுவான். அவனுக்கு வலினா என்னன்னு தெரியாத ஒரு அளவுக்கு அவன் போயிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பான். ஸோ அந்த சமயத்தில் மறுபடியும் ஆல் ஃபார் ஒனுக்கு அந்த ஞாபகம் வருது, நம்ம ஆல் ஃபார் ஒன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூடவை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து தூக்கி வச்சு கொன்றுப்பான். அது ஏன் அப்படின்னு வந்துன்னா நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட தம்பி யோச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கூட தான் காப்பாற்றிருப்பான் ஒரு இடத்துல இருந்து. ஸோ அவன் காப்பாற்றினால தான் நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தம்பியே கொல்றதுக்கான நிலைமை. அது ஃப்ளாஷ்பேக்காக என்னன்னு தெரியல, இன்னும் எதுவும் சொல்லலை. பட் உன் தம்பி சாகிறதுக்கு காரணமே நீ தானே டெமன் லார்ட் அப்படின்னு சொல்லுவான் கூடோ. அது சொல்லி முடிச்சோடனே நம்ம கூடவை கழுத்து நெரிச்சு கொன்று நம்ம ஆல் ஃபார் ஒன் கீழே போட்டுருவான். ஸோ இவனை பார்க்குறப்ப நம்ம பக்கு பக்கு பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதனால தான் இவனை பார்த்தா எனக்கு இவ்வளோ கோபம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்குக்கோ கூட ஃபைட் பண்ண எந்திரிச்சு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருப்பான். அதை இவன் வந்து யோசிச்சு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார் ஒன். ஸோ அடி விட்டு பிசுறு கிளப்பிட்டு இருப்பான் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை. அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஃபார் ஒன் அவனை பார்த்து க கத்துவான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா கூடோ அப்படின்னு. அப்போ நம்ம பக்குவ சொல்லுவான், கூடோவா, யாரா கூடோ, நான் வந்து கச்சா கச்சா பக்குவோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான். ஸோ சொல்லி முடித்த உடனே இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ ஃபைட் இன்னும் இருக்குது. ஸோ அடுத்த சீசனில் சாரி அடுத்த எபிசோடில் தான் இன்னும் நிறையா ஃபைட் வரும். ஸோ கொஞ்சம் ஃபீவர் இருக்கிறனால சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, பட் எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கண்டிப்பாக நான் கரெக்டாக போடுறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது பற்றின அனிம்ஸோட தமிழ் அப்டேட்ஸோ அல்லது வேறு ஏதாவது வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறுபடியும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் தான் mister nobody and I'm signing off. Tata, bye.